அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். பெரும்பாலான ஆண்களுக்குங்க இளமையிலேயே சபல புத்தி ஆரம்பமாயிடும். இந்த மீசை துளிர் விடும்போதே பாருங்களேன், பெண்களோட அழகை மறைஞ்சிருந்து பார்க்கறது பல ஆண்களுக்கு வாடிக்கையாக இருக்கும். சின்ன வயதிலேயே அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட சபலத்தால் இந்த இங்கிலீஷ் படமெல்லாம் போய் பார்ப்பாங்க. அப்படியே அந்த இங்கிலீஷ் படத்தில் வரும் காட்சிகளை கண் இமைக்காமல் பார்ப்பாங்க. அந்த அரங்கத்துக்குள்ளே வந்துங்க குண்டு ஊசி விழுற சத்தம் கூடவே கேட்கும். அந்த பாழான படங்களை பார்க்குற இளைஞர்களுக்கு அந்த இளைஞர்களோட சலசலப்பு சத்தம் சிறு சின்ன அளவில் கூட வெளியே கேட்காது. அந்த அளவுக்கு அந்த சபலப்புத்தியோட அந்த படத்தை வரைச்சி பார்ப்பாங்க. பலருக்கு சலவாவோட ஒழுகும். அந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு ஆண்களுக்கு சபலம் மனசுக்குள்ளே நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி ஆண்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வழியில் வர்ற வழியில் தவறான பெண்களோட தொடர்பு ஏற்படுத்திக்குவாங்க. நிறைய குடும்ப நபர்கள் கூடவே தன் மனைவி இருக்கிறது கூட மறந்துட்டு பிறரோட மனைவியை இச்சிக்கிற பழத்துக்கு ஆளாகுவாங்க. பிறருடைய மனைவியை அபகரிக்க மனசில் எண்ணுவாங்க. பல பெண்களோட தொடர்பை ஏற்படுத்தி ஒன்று ரெண்டு மூணுன்னு மனைவியை கூட்டிக்குவாங்க. இப்படி ஒழுக்க நெறிகளை மீறி சபல புத்தி உள்ளவங்க தான் இந்த மாதிரி காரியத்திலெல்லாம் இறங்குவாங்க. பெண்கள் முதுவை காட்டுனா மூணு லட்சம் தர்றங்குவாங்க, முன்னாடி காட்டுனா முப்பது லட்சம் தர்றங்குவாங்க, முழுசாக காட்டிகிட்ட சொத்து எழுதி வைக்கிறேன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆடவர்களுக்குள்ள தவறான எண்ணங்கள் தோன்றி சபலத்தால் நடுத்தெருவுக்கு வர்ற ஆண்களெல்லாம் உண்டு.
பல்வேறு வீடுகளில் பல்வேறு குணாதிசயம் உள்ள ஆண்கள் சபலத்துக்குள்ளாகி தாங்க பல சாக்கடைகளில் விழுந்துடுறாங்க. வயசான பல்லில்லாத தாத்தாக்கெல்லாம் கூட பாருங்களேன், இந்த ஆற்றங்கரையோரமெல்லாம் பெண்கள் ஆடை மாற்றும் போது மறைஞ்சிருந்து பார்த்து அங்கங்களை ரசிப்பாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படுற சபலந்தாங்க காரணம். இப்படி பட்ட ஆண்கள் தான் தன்னுடைய குடும்பத்தை மறந்து பல தவறுகளை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி ஆண்களுக்குத்தான் சபலம் இருக்குமா, பெண்களுக்கு இருக்காதா அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலருக்கு எண்ணம் ஏற்பட்டுச்சு. அவர் என்ன பண்ணார், பெண்களுக்கு எந்த அளவுக்கு சபலம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அரங்கத்தில் நகைச்சுவை மன்றம் ஆரம்பித்தார். அந்த நகைச்சுவை மன்றத்தை காண்பதற்கு நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க. அப்பொழுது அந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து மைக்கில் அறிவித்தார், இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன் இங்கு ஒரு சினிமா திரையிடப்படும் என்று அறிவித்தார். சினிமாவும் திரையிடப்பட்டுச்சு. அந்த சினிமாவில் பெரிய ஒரு அரங்கத்தை காட்டினாங்க. அந்த அரங்கத்துக்குள்ளே ஒரு கழிப்பறையை காட்டினாங்க. அந்த கழிப்பறைக்குள்ளே ஒரு இள வயது பெண் போய் தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு வெளியில் வந்தாங்க. அங்கே ஒரு பெரிய கண்ணாடி இருந்துச்சு. அந்த கண்ணாடி முன் நின்று தன்னுடைய உடைகளை சரி செஞ்சுக்கிட்டாங்க. அப்போது அந்த கண்ணாடி பின்புறம் ஒரு ஆண் உருவம் சிலை நிர்வாணமாக இருந்துச்சு. அதை பார்த்த அந்த பெண் பவ்யமாக அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தாள். பார்த்துட்டு அந்த சிலை அருகே சென்றாள். அப்போது அந்த ஆண் உருவச் சிலையின் அந்தரங்க உறுப்பு மறைக்கப்பட்டு அந்த மறைக்கப்பட்ட இலை மீது இந்த இலையை மேலே தூக்காதீர்கள் என்று எழுதப்பட்டிருந்துச்சு. அதை படித்து பார்த்த அந்த பெண் மறுபடியும் அக்கம் பக்கம் பார்த்து விட்டு அந்த அந்தரங்க உறுப்பை மூடிய இலையை மெதுவாக தொட்டு மேலே தூக்கினாள். டங்குன்னு பெல் சத்தம் கேட்கவும் பதறி போய் விட்டுட்டு வெளியே வந்தாள். இப்படி நடுத்தர பெண்கள், முதிர்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் அந்த கழிப்பறைக்குள் போனவங்க சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த அந்தரங்க உறுப்பு மறைக்கப்பட்ட இலையை தூக்கவும் டங்குன்னு பெல்லடிக்கும் இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒடியாந்தாங்க. அந்த சினிமா காட்சியை பார்த்து கொண்டிருந்த அந்த அரங்கத்தில் அமர்ந்தவர்களெல்லாம் ஒரு ஒருவரை பார்த்து வெக்கப்பட்டு கொண்டு சிரித்து கொண்டார்கள். சினிமா நிறுத்தப்பட்டுச்சு. உடனே அந்த ஒருங்கிணைப்பாளர் அந்த அரங்கத்தை பார்த்து, இந்த சினிமாவில் காட்டப்பட்டவர்கள் எழுந்து நிற்கவும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் இந்த அரங்கத்தில் வந்த இந்த பெண்கள் தான் அப்படி உள்ளே சென்று அந்த அந்தரங்க உறுப்பு மறைக்கப்பட்ட இலையை தூக்கி பார்த்தவர்கள். ஒவ்வொருத்தரும் வெக்கத்தோடு ஒவ்வொருத்தராக மேடைக்கு அழைக்கப்பட்டார்கள். ஏம்மா அந்த இலையில தான் வந்து அந்த இதை தூக்காதீர்கள்னு எழுதப்பட்டிருந்துச்சே, அப்புறம் ஏம்மா தூக்குனீங்க அப்படின்னு அந்த ஒருங்கிணைப்பாளர் கேட்டார். ஓரமாக இருந்துட்டு சும்மா என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு தூக்குனேன்னு சொல்லிச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை சொன்னாங்க. பார்த்தீங்களா, ஆண்களுக்கு மட்டும் சபலம் இல்லைங்க, பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒருங்கிணைப்பாளர் தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்போ அந்த உலகத்தில் இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னா சபல புத்தி தாங்க காரணம். ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தனக்குள்ளே ஏற்படுற சபலத்தால் அவங்கவுங்க வழி மாறிடுறாங்க. தனக்கு கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட்டு வாழாமல் பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படுவதைப் போல மனைவி கணவனுக்கு ஆசைப்படுறதுனால தாங்க எங்கே பார்த்தாலும் விவாகரத்து, சிக்கல், சிரமம், கொலை, கொல் இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் அரங்கேறுது. ஆமாங்க, இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் சபலம் தவிர்த்து அவங்கவுங்களுக்கு கிடைத்ததை வைத்து அமைதியோடு வாழுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.